எத்தனையோ தியானம் பண்ணுறீங்க. அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பாதி நிலை போகும்போதே தடைப்பட்டுடுது. ஐயோ, என்னால் அடுத்த நிலைக்கு போக முடியலையே, இது என்ன பிரச்சனை, எனக்கு குரு அருள் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க இல்லையா? சிலருக்கு தியானம் பண்ணும்போது பயம் வந்துடுது. அப்படியே ஆழ் நிலைக்கு இழுத்துட்டு போகும்போது நம்ம போகலாமா இல்லை வேண்டாமா, என்னமோ ஆயிடுமோ அப்படின்னு பயம் வந்துடுது. அதனால் அதுக்கு மேலே அவங்க செய்யாமல் அந்த தியானத்தை நிறுத்துறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, உனக்கு பிரச்சனை வந்துருச்சா, மன அமைதி போயிடுச்சா, தியானம் பண்ணுன்னு. ஆனால் அந்த தியானம் பண்ணணுன்னா கூட இறைவனோட அனுகிரகம் வேணும். ஏன்னா மனிதனுக்கு நவகிரகங்கள் எந்த எந்த இடத்துல உக்காந்துருக்கு, அது நம்மளை செய்ய விடுமா செய்ய விடாதா, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் குரு அருள் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். நிறைய பேருக்கு குருவே கிடைக்கல. அப்படி குரு கிடைச்சாலும் அவங்கக்கிட்ட தொடர்ந்து தொடர்பு கொள்ள முடியல, பல தியான முறைகளை கேட்க முடியல. பல பேர் இறைவனை நோக்கி தியானம் பண்ணுறாங்க. அப்படி இறைவனை நோக்கி தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு இறைவன் நினச்சா மட்டும்தான் சீக்கிரமே அந்த அனுகிரகம் கிடைக்கும். இல்லை அப்படின்னா பல நாட்களாகலாம், பல மாதங்களாகலாம், பல வருடங்களாகலாம். ஆனால் குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும். ஏன்னா அந்த குரு பல வருடங்கள் அவர் தவம் பண்ணியிருந்தாலும் அவரோட அணுகுமுறையாலும் அவரோட அனுபவத்தாலும் நம்ம 10 வருஷம் தியானம் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. அவர் நமக்கு 10 மாசத்துல அதற்கான பலனை கிடைக்க வச்சிருவார். அதனால தான் குருவருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் குருமார்களை தரிசிச்சுட்டு வந்தாலும் இல்லை அடிக்கடி தரிசிக்க முடியாட்டினாலும் ஒரு எளிமையான தியான பயிற்சி சொல்கிறேன். இதை நீங்கள் பண்ணும்போது பரிபூர்ணமாக அந்த குரு எங்கே இருந்தாலும் அவருடைய அனுகிரகம் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு மானசீக குருவாக இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு வாழும் குருவாக இருப்பாங்க, ஒரு சில பேருக்கு வாழ்ந்த குருவாக இருப்பாங்க. அப்படி எந்த குருவாக வேணால் இருக்கலாம். அந்த குருவை நினச்சி ஒரு சிம்பிளான தியானம், இதை நீங்கள் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற தியானங்களை பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி அடுத்த நிலையை நீங்கள் உறுதியாக அடைய முடியும். குருவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வாங்க அந்த தியானம் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன் நான். அதாவது அடியேனை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நிறைய தியானம் பண்ணிட்டு வரீங்க. அந்த தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஒரு 3 நிமிஷமோ இல்லை ஒரு 5 நிமிஷமோ இதை பண்ணுங்க. அதாவது உங்களுடைய குரு, அது மானசீக குருவோ வாழும் குருவோ வாழ்ந்த குருவோ மகான்களோ யாரை வேணால் இருக்கலாம்.
கண்ணை மூடிட்டு, உங்கள் கண்ணை மூடிட்டு அந்த குருமார்களோட பாதத்தை இமேஜின் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி வருதோ அப்படியே இமேஜின் பண்ணுங்க. அக்யூரேட்டாக வரணும்னு இல்லை. அந்த பாதத்தை இமேஜின் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ரெண்டு விதமாக சொல்கிறேன். எது உங்களுக்கு ஈஸியோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓம் சத்குரு பாதார விந்தாபியாம் நமஹா, ஓம் சத்குரு பாதார விந்தாபியாம் நமஹா, இதை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் குருவடி சரணம் திருவடி சரணம் அப்படின்னு இந்த கண்ணை மூடிட்டு அந்த பாதத்தை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு, குருவே உங்களோட அனுகிரகத்தினால எனக்கு பரிபூர்ண ஆற்றல், இந்த பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தும் கிடைக்கணும், இந்த தியானத்தில் நான் அடுத்த நிலையை நான் கடக்கணும் அப்படின்னு டெய்லி இதை சொல்லிட்டு ஒரு 3 மினிட்ஸ் இல்லை 5 மினிட்ஸ் குருவோட பாதத்தை பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய தியானங்கள் தடையில்லாமல் போகும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு தடைப்படக்கூடிய காரியங்களும் நடக்கும். ஆனால் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களோட குரு யாரோ அவங்க மேலே முழுமையான நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யும்போது இதெல்லாம் நடக்கும். டவுட்டோடு நீங்கள் பண்ணிங்கன்னா உறுதியாக நடக்காது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சிவோகம்.